அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gramathu man vaasam. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்க அப்படின்னா, கோழி குஞ்சு விட்டு இனியோட பார்த்தீங்கன்னா 5வது நாள் ஆக போகுதுங்க. கோழி குஞ்செல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆக்டிவாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு நம்ம போட்டு வச்ச அந்த பானையில் நெருப்பு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வரைக்கும் மெயின்டைன் ஆகுது. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதை சுற்றியும் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு காலையில் நேரத்தில் போய் பார்க்கும்போது ஃபுல்லாகவே தூங்கிட்டு இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள இருக்கிற ஃபீட்ரு ட்ரிங்கரெல்லாம் வெளியே எடுத்து வச்சுட்டு அதுக்கடுத்து நியூஸ் பேப்பர் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ட்ரிங்கரு ஃபீட்ரு மறுபடியும் உள்ளே எடுத்து வச்சிடலாங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கோழி குஞ்சு குடிக்கக்கூடிய தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி டப்பாவை நல்லா வாஷ் பண்ணி டெய்லியுமே காலையில சாயந்தரம் வச்சிருங்க. அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோழிகளுக்கு சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா நோய்கள் எதுவும் வராதுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காலை நேரத்தில் நம்ம அந்த பானையில் நெருப்பு போட்டு வைக்கிறத மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டு வச்சுங்க. ராத்திரி மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். நம்ம அதை போட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி அளவில் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் நம்ம காலையில் என்ன பண்ணுமோ அதே மாதிரிங்க ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா உள்ள இருக்கிற அந்த ட்ரிங்கரு ஃபீடரெல்லாம் எடுத்து வச்சுட்டு நியூஸ் பேப்பர் போட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குளுக்கோஸ் பவர் போகிறோங்க. குளுக்கோஸ் பவர் எதுக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த தண்ணி குடிக்கும்போது கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த குடலில் இருக்கிற கழிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடும். அதுக்காக இது கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு வைக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பானையில் நெருப்பு போட்டு வச்சிடலாங்க. ராத்திரி மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக போடணும், ஏன்னா நைட்டு குளிராக இருக்கிறங்காட்டி. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ள வீடியோ வந்தால் மற்றவங்க ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.